ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு போல் ஆப்பம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். வெள்ளை சோள மாவு, கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு கப்பு, பச்சரிசி மாவு ஒரு கப்பு, வடித்த சாதம் ஒரு கப்பு, ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு கப்பு, உப்பு எண்ணெய் தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல மிக்சியில் சாதம் தேங்காய் துருவலையும் போட்டு சிறிது தண்ணீர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதிலேயே கார்ன்ஃப்ளோர் மாவையும் பச்சரிசி மாவும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 8 மணி நேரம் அதை ஊற வைக்கணும். 8 மணி நேரம் புளித்த பிறகு அதில் சோடா மாவு சேர்த்து நல்லா கலந்து நீங்கள் எண்ணெயை தடவி ஆப்பமாக ஊற்றுங்க. இதுக்கு வடகறி, தேங்காய் பால் எல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆப்பம் வந்து பஞ்சு போல் மிருதுவாக இருக்கும். செய்து பார்த்து உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.